பரக்கத்தான முஹர்ரம் மாதத்திலே நாம் இருக்கின்றோம். முஹர்ரம் மாதத்திற்கென்றே சிறப்பு இருக்கிறது. அதிலே விசேஷமாக முஹர்ரம் மாதம் என்பது முஸ்லிம்களுடைய முதல் வருடத்துடைய முதல் மாதம். இந்த மாதத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மக்காவை விட்டு மதினா ஹிஜ்ரத் சென்றார்கள். அதனால தான் இந்த மாதத்தை வந்து இஸ்லாத்துடைய முதல் மாதமாக நிர்ணயித்திருக்கிறார்கள். கணித்துக்குறையிலே இந்த மாதத்தில் ஒம்பது பத்து, அதாவது ஒன்பதாம் தேதி என்னன்னு சொன்னால் புதன்கிழமை, அதாவது திங்கட்கிழமை இரவு விடிந்தால் செவ்வாய், அதே மாதிரி செவ்வாய் இரவு விடிந்தால் புதன், ரெண்டு நாளும் நோன்பு வைப்பது சுன்னத். அதாவது முஹர்ரம் பத்திலே நோன்பு வைத்தால் ஒரு வருட பாவம் மன்னிக்கப்படுவதாக நிமிஷம் சொல்லியிருக்கிறாங்க. சென்ற வருட பாவம் மன்னிக்கப்படும். அதே சமயத்தில் யூதர்களும் இந்த நோன்பை வைத்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னால், அந்த முஹர்ரம் மாதம்தான் அல்லாஹ் தாலா யூதர்களை ஃபிரௌனை விட்டு காப்பாற்றி அவர்களை கடலை தாண்டி அழைத்து சென்றான். ஃபிரௌன் அவனுடைய கூட்டத்தாரும் கடலிலே அழிக்கப்பட்டார்கள். யூதர்கள் காப்பாற்றப்பட்ட தினம். ஆகவே அதை நன்றி செலுத்தும் விதமாக அவர்கள் நோன்பு வைக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா செல்லும் பொழுது இதனை அறிந்து சொன்னார்கள், அவர்களை விட நாம் தான் இதற்கு மிகவும் முக்கியமானவர்கள். ஆகவே நாம் அந்த நோன்பை வைக்க வேண்டும் சொல்லி பத்தாம் தேதி வைத்தார்கள். அதே சமயத்தில் யூதர்களுக்கு மாற்றமாக அவர் ஒரு நோன்பு வைப்பதனாலே ஒரு நோன்பு சேர்த்து வைக்க சொன்னார்கள். அந்த அடிப்படையில் ஒம்பது பத்து வைக்கலாம். பத்து தான் நோன்பு சிறப்பான, அதாவது பத்தாவது வைக்கும் பொழுது தான் ஒரு வருட பாவங்கள் மன்னிக்கப்படும். ஒன்பதாவது நோன்பு வைப்பது நபியுடைய சுன்னத் வழிமுறை, அது கூட நன்மை கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பத்து பதினொன்று வைக்கலாம், ஒரு நாளை சேர்த்து வைக்க வேண்டும். உலமாக்கள் குறிப்பிடுவாங்க, இந்த மாதம் வைக்க வேண்டிய மாதாந்திர நோன்பு மூன்று நோன்பை கணக்கில் நீட்டு வைத்துக்கொண்டு ஒம்பது பத்து பதினொன்று என்று வைத்தால், மூன்று நாள் நோன்பு வைத்தால் அந்த வருடம் அந்த மாதம் முழுவதுமே நோன்பை தன்மை கிடைக்கும். ஏன்னா ஒன்றுக்கு பத்து நன்மை. ஆகவே இந்த மூன்று நாளும் நோன்பு வைக்கலாம். ஆகவே ஒவ்வொருவரும் சௌ சௌரியத்தை அனுசரித்து இந்த நோ நோன்பை விடாமல் வைத்து வாருங்கள்.
ஏன்னு சொன்னால் இந்த வருடத்திற்கு ஒரு நாள் வரக்கூடிய நோன்பு இந்த நோன்பு. ஒரே ஒரு நோன்பு தான் வருஷத்தில், பரக்கத்தான சிறப்பான நோன்பு. ஆகவே அனைவரும் அதனை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நோன்பு நேரத்தில் அதிகமாக சலவாத் ஓதிக் கொள்ளுங்கள். லா ஹவல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம் அதிகமாக லா லா இலாஹ இல்லான்னு சுப்ஹானக இன்னி குன்து அதிகமாக ஓதி உங்களுடைய தேவைகள் அல்லாஹ்ட்ட கேளுங்க, அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இது அனைத்து மக்களுக்குமே ஷேர் செய்யுங்க. இதை பார்த்து விட்டு யாராவது ஒருத்தர் நோன்பு வச்சாங்கன்னு சொன்னால் அந்த நோன்புடைய நன்மை உங்களுக்கு கிடைக்கும், அவருக்கு கிடைக்கும். இதுதான் இஸ்லாத்துடைய சிறப்பான விஷயம். நன்மை ஏவி நம்ம தீமை தடுக்கக்கூடிய கூட்டத்தில் இருந்தால் தான் அதுதான் வெற்றி பெற்ற கூட்டம். அந்த வெற்றி பெற்ற கூட்டத்தில் இருந்தால் மட்டும்தான் நம்முடைய துவாக்கள் கபூலாகும். அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து நாம் பாதுகாக்கப்படலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.